எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவித்தார்.
පළවෙනිම ඌව පළාතේ ඡන්ද විමසීම තියෙනවා. ඌවේ පළාතේ පළාත් සභාවේ. ඒක මට තියන්න බලය එනවනම්, ඒ කියන්නේ සභාව ඉබේ විසිරුණා.
ஊவா மாகாண சபை தேர்தல் முதலாவதாக இடம்பெறும். எனது அதிகாரத்தின் பிரகாரம் செப்டம்பர் 2ஆம் தேதி இந்த மாகாண சபை கலைக்கப்படும்.
සැප්තැම්බර් 2 තමයි සභාව ඉබේ.
அவ்வாறு கலைக்கப்பட்டால் நவம்பர் மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை தேர்தலை நடத்த முடியும்.
එහෙම වුණොත් අපි නොවැම්බර් මාසේ තුන්වෙනි සෙනසුරාදා දිනේ
ஆனால் நவம்பர் மாதத்தில் தேர்தலை நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் குறைவாகவே காணப்படுகின்றன.
මේක දන්නවා. නොවැම්බර් මාසේ ලංකාවේ
வரவு செலவு திட்ட அறிக்கை மற்றும் அடுத்த ஆண்டில் கட்டாய உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டியுள்ளது.
ඉතාම අඩුයි. අයවැය ලේඛනය ලබන වර්ෂයේ
அதேபோன்று 2016ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
අනිවාර්යයෙන් මුල් පළාත් පාලන ආයතන ඡන්ද තියනවා.
ஆனால் இலங்கையின் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியினால் விரும்பிய நேரத்தில் பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்த முடியும்.
නියම කරලා තියෙන හැටියට 2016 දී ජනාධිපතිවරයාත් පාර්ලිමේන්තු යන්න ඕනේ. නමුත් දන්නවා පාර්ලිමේන්තු ඡන්ද විමසීම ඕනෑම වෙලාවක ලංකා ව්‍යවස්ථාවේ හැටියට අතිගරු ජනාධිපතිතුමාට වැරලා කියන්න.
சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டோ அல்லது பெற்றுக் கொள்ளாமலோ பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்த முடியும் என்பதனையும் அனைவரும் அறிவர். தேவைப்படின் ஜனாதிபதி தேர்தலையும் நடத்த முடியும்.
උපදෙස් ලබාගෙන
நவம்பர் மாதத்துக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும்.
ජනාධිපතිවරයා
எவ்வாறாயினும் இது தொடர்பான உரிய காலகட்டத்தை குறிப்பிட முடியாது.
පුළුවන් කියලා ඒ සම්බන්ධයෙන් අපිට ඒකට කිසි දෙයක් කියන්නට බැහැ දින වකවානු.